Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. முடிந்ததா ஆட்டம்? கட்டுங்கப்பா மூட்டைய. எந்த ஊர்ல ஆட்டத்தை முடிச்சுட்டு அடுத்த ஊர்ல ஆட்டத்தை தொடங்குறாங்க அது குறித்து தான் பாருங்க இந்த காணொலிகளை ஒட்டுமொத்தம் பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை. நண்பர்கள் இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கும் போது தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வருகை தந்திருப்பார், கோயம்புத்தூருக்கு வந்திருப்பார். இதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல வந்தது. இப்ப கூட பாருங்க, எதுக்காக கோயம்புத்தூருக்கு வராரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி ஓட்டுகளை வாரத்துக்கு ஏதாவது எப்படியாவது கவர் பண்ணி கேன்வாஸ் பண்ணலான்னு வராரா? அதெல்லாம் தப்பு. கோயம்புத்தூர் மக்களுக்கு இயற்கை விவசாயத்திற்கு வாரி வழங்குவதற்கு வராரு. அப்படியா? தமிழ்நாட்டுக்கு நம்ம ஜி மோடி அவர்கள் வருகை தருவது ஒன்லி ஃபார் இயற்கை விவசாயத்தை வாழ வைத்து வாரி வழங்குவதற்கு சொல்றீங்க. ஆனா அப்படி பார்த்தா தெரியலீங்களே. பொதுவாகவே ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற விமர்சனம் என்னவென்றால், தேர்தல் வரும்போதுதான் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு மாநிலமே நம்ம ஜி கண்ணுக்கு தெரியுது. நாங்க சொல்லலங்க, பொதுவாகவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது பொதுவாக வைக்கின்ற பொதுவான விமர்சனம். அந்த பொதுவான விமர்சனம் வைப்பதற்கும் ஒரு நியாயம் இருக்கு இல்லைங்களா? பெரிய பேரிடர் வந்த சமயத்தில் கூட பாருங்க தமிழ்நாட்டுக்கு வருகை தரவில்லை. ஆனால் இப்போது ஏன் வருகை தருகிறார் கேட்பாங்க இல்லைங்களா? எப்பெல்லாம் தேர்தல் வருதோ அப்பெல்லாம் தான் பாருங்க அந்தந்த மாநிலத்துக்கு வருவதை போல தமிழ்நாட்டுக்கும் தேர்தல் வருகின்ற சமயத்துல எட்டி பார்க்கிறாரு, நல உதவிகளை வாரி வழங்குற மாதிரி பில்டப் பண்றாரு அப்படின்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? உதாரணத்துக்கு பிஸ்கெட் ஜேபி கட்சி மற்ற கட்சிகள் மீது அவதூற வாரி கண்ணா பின்னான்னு கணக்கு வழக்கு இல்லாம வீசுவதை போல பொய்யான விமர்சனத்தை யாரும் வைக்கிறது கிடையாது, மோடி அவர்கள் மீதும் மத்திய அரசின் மீதும். அதற்கும் உதாரணத்துக்குள்ள இன்னொரு உதாரணம் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் ஒரு உதாரணம். கோயம்புத்தூர் மற்றும் மதுரையில மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் வேணும் ஜி, வேணுமா? ஏன் பஸ்ல போக மாட்டீங்களா நீங்க? மெட்ரோ ரயில் தான் போவீங்களா? கோயம்புத்தூர் மதுரைக்கெல்லாம் மெட்ரோ ரயில் கொடுக்க முடியாதுப்பா, பஸ்ஸை வச்சே நீங்க ஓட்டிக்கோங்க. ஏன் ஜி கோவை மாநகரம் உங்களுக்கு என்ன பண்ணுச்சு? நீங்க தான் அடிக்கடி சொல்றீங்களே ஜி, தமிழ்தான் என் பேச்சு, தமிழ்தான் என் மூச்சு, தமிழ்தான் என் வாட்சின்னு சொல்லி, என் கண்ணும் கருத்தும் அனைத்தும் தமிழ்நாடு மாநிலத்திலேயே நிறைந்திருக்கும் தேர்தல் வருகின்ற அந்த சமயத்துல மட்டும் அப்படின்னு நீங்க தானே சொல்றீங்களே ஜி. அப்படி இருக்கும்போது கோவைக்கு ஏன் மெட்ரோ ரயில் வராதுன்னு சொல்றீங்க? அங்க மக்கள் தொகை இல்லப்பா அந்த அளவுக்கு மெட்ரோ ரயில் அப்ரூவ் பண்ற அளவுக்கு. இருபது லட்சத்திற்கும் குறைவான எண்ணிக்கையில் தான் மக்கள் தொகை உள்ளது கோவையில. அப்படி இருக்கும்போது மெட்ரோ ரயில் அங்க எப்படிப்பா வரும்? வரவே வராது. Rejected rejected. அப்படியா சொல்றீங்க ஜி? இதுவா காரணம்? மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் கோவையில அப்ரூவ் பண்ணாம இருக்கிறதுக்கு இருபது லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை எண்ணிக்கையில இருக்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் ரிஜெக்ட் பண்றீங்களா? ஆனா பார்த்தா அப்படி தெரியலீங்களே. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலேயே மோடி அரசு, உங்கள் மத்திய அரசு தான், நீங்க தான் ஆட்சியில் இருக்கிறீங்க, நீங்க தான் பாருங்க மக்களவையில கோவை மாநகரத்தோட மக்கள் தொகை எண்ணிக்கையை குறித்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலேயே ஒரு அறிக்கை கொடுத்திருக்கீங்க. என்னன்ட்டு இருபத்தி ஓரு லட்சத்துக்கு மேல கோவையில் மக்கள் தொகை எண்ணிக்கை இருப்பதாக. அப்ப யோசிச்சு பாருங்க ஜி, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் புள்ளி விவரப்படியே பாருங்க கோவை மாநகரத்தோட மக்கள் தொகை இருபத்தி ஒரு லட்சத்துக்கு மேல இருந்துன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மக்கள் தொகை கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆயிருக்குமே, உயர்ந்திருக்குமே. அப்படி இருக்கும்போது எப்படி இருபது லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை இருக்கிற காரணத்தினால் கோவை மாநகரத்தோட மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் நாங்க அப்ரூவ் பண்ண முடியாதுன்னு ரிஜெக்ட் பண்றீங்க ஜீன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா ஜி? உங்க கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ தமிழ்நாட்டில் இருக்காங்க இல்லைங்களா, வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள், அவங்க கூட பாருங்க, கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தை விரைந்து தொடங்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர்கிட்ட கடிதம்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்களே. ஆமாங்க, யார் இல்லைன்னு சொன்னது? எங்க மத்திய அமைச்சரான ஹர்தீப் சிங் பூரி என்பவர்கிட்ட கோரிக்கையெல்லாம் வச்சாங்க, அதிவிரைந்து கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை தொடங்க வேண்டும் என்று. ஆனா அந்த தேதியை பாத்தீங்களா? எப்ப கோரிக்கை வச்சாங்க? கோரிக்கை வைத்தார்கள், கோரிக்கை வைத்தார்கள் உங்க கட்சி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்கள்னு சொல்றீங்களா? அங்க கீழே தேதியை பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன வந்தது? லெட்டர் வந்தது, வானதி அக்கா கிட்ட இருந்து லெட்டர் வந்தது. ஆனா அந்த ஆண்டில் என்ன வந்தது? தேர்தல் வந்தது, நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. அதற்காக பாருங்க அவர்களிடமிருந்து லெட்டர் எங்களுக்கு வந்தது. நீங்களே சொல்றீங்க மத்திய அரசுக்கு, அதுவும் முக்கியமா பிஸ்கேஜேபி கட்சிக்கு தேர்தல் வருகின்ற சமயத்தில் தான் தமிழ்நாடு என்கின்ற ஒரு மாநிலம் இருப்பதே நினைவுக்கு வருகிறது அப்படின்ற ஒரு உண்மையை நீங்க தான் சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு சும்மா கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக பிம்பிலிப்பி பிலாப்பியா கொடுத்த லெட்டரை எப்படி நீங்க ஏன்பா சீரியஸா பேசுறீங்க? மெட்ரோ ரயில் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் மெட்ரோ ரயிலுக்கென்று பிரேம் செய்யப்பட்ட நிறைய ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணிட்டு எப்படிப்பா மெட்ரோ ரயில் கொடுக்க முடியும்? ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உண்டான மக்கள் தொகை இருந்தாதான் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் கொடுக்க முடியும். இருபது லட்சத்திற்கும் குறைவான எண்ணிக்கையில் உள்ள மக்கள் தொகை கொண்ட மாநகரம் அது மதுரையோ கோவையோ, அப்படி இருக்கும்போது எப்படிப்பா கொடுக்க முடியும்? சோ மக்கள் தொகை எண்ணிக்கையின் அடிப்படையில் ப்ராஜெக்ட் ரிஜெக்டட். நல்லா பாத்துக்கோங்க மக்களே, மக்கள் தொகை எண்ணிக்கையை கணக்கில் கொண்டுதான் நாங்க மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை ரிஜெக்ட் பண்ணோம்னு சொன்ன அந்த டீடைல்ஸை பாருங்க. ஆக்ராக்கு மெட்ரோ ரயில் வாரி வழங்கியிருக்காங்க, அப்ரூவ்டு. பாட்னாக்கு வாரி வழங்கியிருக்காங்க. கோயம்புத்தூருக்கு ரிஜெக்ட் பண்றாங்க, எதுங்க இருபது லட்சத்துக்கும் குறைவாக இருக்குன்னு சொல்லி. ஆனா பாருங்க, இருபது லட்சத்துக்கும் மேல கோவை மாநகரத்தின் மக்கள் தொகை. மதுரையில பதினாலு லட்சத்தி எழுபதாயிரம், கிட்டத்தட்ட பாஞ்சு லட்சம் கூட இல்லைங்களே. சோ ரிஜெக்டட். அப்ப இதுல இருந்து பிஸ்கெட் ஜேபி கட்சியும் சரி மத்திய அரசும் நம்ம நாட்டுக்கும் உலகத்துக்கும் சொல்லும் செய்தி என்னங்க? இந்த அளவு மக்கள் தொகை இருந்தாதான் நாங்க மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை கொடுக்க முடியும். இருபது லட்சத்துக்கும் குறைவாக இருந்தா நாங்க ரிஜெக்ட் பண்ணுவோம்னு சொல்றோங்க. இருபது லட்சத்துக்கு குறைவாக இருக்கிற பாட்னா, ஆக்ரா, போபால் இங்கெல்லாம் எதற்காக மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை வாரி வழங்கியிருக்காங்க? ஏன் வழங்கினாங்கன்னா அவங்க ஓட்டை எங்களுக்கு வாரி வழங்கினாங்க. அங்கெல்லாம் பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சியில் இருக்கிற மாநிலங்க அதெல்லாம். அவங்க எங்களுக்கு ஓட்டை வாரி வாரி அங்கெல்லாம் வழங்குறாங்க. அதனால பாருங்க, நாங்க அவங்களுக்கு திட்டங்களை வாரி வாரி வழங்குறோம். நீங்களும் ஓட்டு போடுங்க, யார் வேண்டாம்னு சொன்னா தமிழ்நாட்டில் எங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டு உட்கார வைங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்றி இருக்கும் போதுதான் பாருங்க, ஒன்றிய அரசு வந்து உங்களுக்கு வர வேண்டிய திட்டம்லாம் ஒன்றி போய் வரும். புரியல எங்களுக்கு, என்னப்பா இது புரியலன்னு ஒன்ஸ் மோர் கேக்குறீங்க. நீங்க மட்டும் ஜனநாயகன் படத்துக்கு பாட்டு ஒன்ஸ் மோர் கேட்டா போட மாட்டீங்களாமே, தியேட்டர்ல திமுக சதி பண்ணி நிறுத்துறாங்களாமே ஒன்ஸ் மோர் கேட்டா போடாதீங்கன்னு சொல்லி. அப்படிங்கும்போது நாங்க மட்டும் எப்படிப்பா ஒன்ஸ் மோர் சொல்ல முடியும்? இருந்தாலும் ஓஞ்சி போட்டோம், நாங்க ஒன்ஸ் மோர் சொல்லிடுறோம்.
பிஸ்கேஜேபி கட்சி மத்திய அரசுல ஆட்சியில் இருக்கணும், மாநில அரசுலையும் பிஸ்கேஜேபி கட்சி ஆட்சியில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தேவையான திட்டங்களை உங்களுக்கு வாரி வழங்க முடியும்.
நாலு வருஷமா வந்து பீகாருக்கு கண்டினியூஸா பிஜேபி என்டிஏ செய்கின்ற நன்மைகள், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கவர்மெண்ட்டும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் எப்படி மக்களுக்கு நன்மை சே வந்து சேரும்ங்கிறத நம்ம பீகார் மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அது வந்து இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் இருந்தால் தான் மக்களுக்கு நன்மை வரும் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நரேந்திர ஸ்ரீ நரேந்திர மோடி ஜியோடைய ஒர்க்குக்காகவும் இந்த வாக்கு இந்த வாக்கும் இந்த வெற்றியும் அவங்களுக்கு தான் சமர்ப்பிக்கிறோம்.
ஸோ மாநில அரசுலையும் மத்திய அரசுலையும் ரெண்டுத்துலையும் ஒரே கட்சி ஆட்சியில் இருக்கும்போது ஒன்றி போகணும். அப்படி ஒன்றி போகும்போது தான் உங்களுக்கு பூரா திட்டமும் ஒன்றியே வரும். கூட்டாட்சி கூட்டாட்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இதுக்கு பேர் தான்ப்பா கூட்டாட்சி. நீங்க என்ன நினைச்சிருந்தீங்க கூட்டாட்சி தத்துவம்னா? நான் அங்க மத்தியில ஒரு ஆட்சியும் மாநிலத்துல ஒரு ஆட்சியும் இருக்கிறதுக்கு பேர் கூட்டாட்சியா? கிடையாது கிடையாது. கூட்டாட்சின்னா பாருங்க, ரெண்டு இடத்துலயும் ஒரே கட்சி ஆட்சியில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் கூட்டா சேர்ந்து கூட்டாட்சி பண்ண முடியும். இருபது லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை இருக்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டில் நாங்க மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் ரிஜெக்ட் பண்றோமா? இதே பாருங்க, ஆக்ரா, போபால், பாட்னா எங்கெல்லாம் வாரி வாங்க, மீரட்ல கூட கொடுத்துருக்கோம். கம்மியான மக்கள் தொகை கொண்டு இருக்கிற அந்த இடத்துல ஏன் எங்க கட்சி ஆட்சியில் இருக்கிற மாநிலம் பாருல. அப்போ எந்த மாநிலத்துல உங்களுக்கு ஓட்டு போடுறாங்களோ அந்த மாநிலத்துக்கு தான் மத்திய அரசின் மூலமாக வழங்கப்படும் நல திட்டங்களோ நிதி பகிர்வோ பக்காவா ப்ராப்பரா வந்து சேரும்ன்றீங்க. அதான் ஓப்பனா சொல்றேன். இதுக்கு மேல யாராவது ஒப்புதல் வாக்குமூலம் கொடுப்பாங்களா? ஓட்டு போட்டா அங்க வந்து சேரும், இல்லைன்னா இப்போ கூட கோயம்புத்தூர் எதுக்கு வந்திருக்கோம்? நலத்திட்டங்களை வாரி வழங்குறதுக்கு அப்படின்னு ஒரு தலைப்புல வரோம். ஆனால் வர ஆண்டு
எலெக்ஷன் வந்துருச்சு, எலெக்ஷன் வந்துருச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதற்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான மாதங்களே இருக்கணும். அதுக்காக தான் பாருங்க இங்க தொடர்ந்து தொடர்ந்து கால் பதித்து கொண்டே இருப்போம். கால் பதித்து பதித்து உங்கள் நலத்திட்டங்களை வாரி வழங்குற மாதிரி பில்டப் பண்ணுவோம். அப்படியெல்லாம் கிடையாதுங்க. பில்டப் பில்டப் எல்லாம் பெரிய வார்த்தைலாம் பேசாதுங்க. எங்க மோடி யார் தெரியுமா? எங்க டேடி. யார் சொல்றதுங்க? அதோ
மத்திய அரசு யார் இருக்கா? உங்க ஐயா இல்ல, எங்க ஐயா மோடி இருக்காரு, எங்க டாடி இருக்காரு, எங்க டாடி இருக்காரு, எங்க டாடி இருக்காரு.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், தப்பு கிடையாது. மோடி தான் எங்க டேடின்னு சொல்றது. ஆனா பாருங்க, இதே டிடி அப்படின்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஏதோ சொன்ன ஞாபகம் வந்துச்சு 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 வந்துச்சு. தோ
வாக்காளர் பெருமக்களே, தமிழகத்தின் வளர்ச்சி என்பது அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, ஏழை எளியோர் பங்கு பெறும் வளர்ச்சி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாக்காளர் பெருமக்களே, என் அன்பார்ந்த மக்களை இப்போது சொல்லுங்கள், சிறந்த நிர்வாகி யார்? குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?
பாத்துக்கங்க மக்களே, நல்லா பாத்துக்கங்க. அன்றைக்கு சூழ்நிலை காரணமாக கூட்டணி வைத்துக் கொண்டோம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணியா கொள்கையா என்று கேட்டால் கொள்கைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம்னு நம்ம இபிஎஸ் அவர்கள் தான் சொன்னது.
அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும்.
ஆனா இப்ப பாருங்க, ரெண்டு பேரும் ரெண்டு கட்சியும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க கூட்டணியில. நாங்க கூட்டணியில் சேரவே மாட்டோம், எப்ப பார்த்தாலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் பொய் பொய்யா பேசினுக்காரு, வேணும்னே வாண்டடா பர்பஸா எங்களுக்கு வர ஓட்டை உடைக்கிறதுக்காக பொய் சொல்றாரு. ஏற்கனவே எங்களுக்கு பிஸ்கே ஜேபி கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்ட ஒரே ஒரு காரணத்தினாலேயே நாங்க சிறுபான்மையினர் ஓட்டை இழந்தோம்.
பிஜேபி இருக்கிறதுனால என் தொகுதி ராயபுரத்துல நாற்பதாயிரம் சிறுபான்மையின மக்கள், நாற்பதாயிரம் ஓட்டு இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள். எம்எல்ஏ கோபம் கிடையாது.
முடிசூடா மன்னனாக இருந்த நான் எப்படி முடியை இழந்தேன்? சூற்ற முடிய சொல்றாருங்க அவரு. அந்த முடியை எப்படி இழந்தேன்? என் மேல ஒண்ணும் தப்பு கிடையாது, என் மேல ஒண்ணும் குத்தம் கிடையாது. பிஸ்கே ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்ட காரணத்தினால்தான்
நாங்க தோத்தது பிஜேபியால, பிஜேபியால, பிஜேபியால.
அப்படி எல்லாம் சொல்லிட்டு கர்ஜனை பண்ணிட்டு வீரவசனம் எல்லாம் பேசிட்டு கடைசியில் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா தூக்கி எறிந்து விட்டு கொள்கை உட்படும். ஏன்னா அன்னைக்கு அவர் தான் சொன்னார், கூட்டணியா கொள்கை என்று சொன்னால் கொள்கைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம்னு சொன்ன அந்த கொள்கை உட்பட எல்லாத்தையும் தூக்கி எறிந்து விட்டு பிஸ்கே ஜேபி கட்சியோடு மறுபடியும் பாருங்க கூட்டணியில் இணைந்து விட்டார்கள். அப்படி இணைந்த சமயத்தில் தான் அந்த டிடின்னு சொன்ன அந்த டி ஞாபகத்துக்கு வருது.
மிக சிறந்த நிர்வாகத்தை அளித்துக் கொண்டிருப்பது குஜராத்தை சேர்ந்த மோடி அல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடி தான்.
ஆனா இன்றைக்கு அதே கட்சியை சேர்ந்தவங்களே
எங்க டாடி இருக்காரு, எங்க டாடி இருக்காரு.
மோடி தான் எங்க டேடின்னு சொன்னாங்கன்னா எப்பேற்பட்ட கொள்கைவாதிகள்னு நீங்களே பாத்துக்கோங்க. ஆமாங்க, இதுல என்ன பாக்கிறதுக்கு இருக்குது, பாத்துக்கோங்கன்னு சொல்றீங்க. நாங்க கொள்கைவாதிகள் தான், நல்லா பாத்துக்கோங்க. நாங்க எப்பேற்பட்ட கொள்கைவாதிகள்? எஸ்ஐஆர் ஆதரிக்கிறோம், முழுசா ஆதரிக்கிறோம். ஏன் ஆதரிக்கிறோம்? திமுக மாதிரி கள்ள ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதுக்காக கிடையாதுங்க, நல்ல ஓட்டா வாங்கி ஜெயிக்கிறதுக்காக.
இதற்கு முன்பு எட்டு முறை எஸ்ஐஆர் பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இருபத்தி ஒரு ஆண்டு காலமாக இந்த பணி மேற்கொள்ளாத காரணத்தினால் இறந்தவர்களும் ஒரு இடத்தில் குடிபெயர்ந்தவர்கள் மற்றொரு இடத்திற்கு குடிபெயர்ந்தவர்களும் அந்த வாக்காளர் பட்டியலில் தொடர்ந்து இடம்பெற்று வந்த காரணத்தினால் ஒவ்வொரு தொகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் அப்படியே அந்த வாக்காளர் பட்டியல் இடம்பெற்று வந்தது.
இதையெல்லாம் எப்படி சரி செய்வது? கள்ள ஓட்டு வாங்கித்தான் திமுக ஜெயிச்சது. அதுவும் முக்கியமாக கொளத்தூர்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கள்ள ஓட்டு வாங்கி தான் ஜெயிச்சிருக்காரு. அதையெல்லாம் மீண்டும் மீண்டும் கள்ள ஓட்டு மூலமாகவே ஜெயிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கலாம் ட்ரை பண்றாரா? அதற்காகத்தான் எஸ்ஐஆர் பணியை எதிர்க்கிறார். நாங்க அப்படி கிடையாது. இந்த டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் எல்லாம் களை எடுக்கணும். அதற்கு முழு ஆதரவை நாங்கள் எஸ்ஐஆருக்கு வாரி வழங்குகிறோம். மத்திய அரசு அதிகாரத்தின் கீழ் இயங்கும் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்த இந்த எஸ்ஐஆரை நாங்கள் மனமாற வரவேற்கிறோம். கண்டிப்பா வரவேற்று தான் ஆகணும். பிஸ்கேஜேபி கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்ட பிறகு அவங்க கொண்டு வர எந்த ஒரு திட்டத்தையும் வரவேற்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா விடுவாங்களா? வரவேற்று தான் ஆகணும். வரவேறுங்க, தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இந்த எஸ்ஐஆர் பணி இதற்கு முன்பாக எட்டு முறைக்கு மேல் நடந்திருக்குன்னு சொல்றது தப்பு கிடையாது. ஆனால் இதே போன்ற எஸ்ஐஆர் நடந்த சமயத்தில் இதற்கு முந்தைய வாக்காளர் விவரங்களை எடுத்து என்ட்ரி பண்ண சொல்லியிருக்காங்களா? சொல்லும் போது நியாயமா சொல்லணும் இல்லைங்களா? எஸ்ஐஆர் பணி நடந்ததுன்னு சொல்ற அந்த எஸ்ஐஆர் பணி நடந்த சமயத்தில் வாக்காளர்களின் விவரங்கள், வாக்காளர்களின் தாயார் தந்தை விவரங்களை எடுத்து என்ட்ரி பண்ணி கொடுங்கோ, அப்பதான் எஸ்ஐஆர்ல நாங்க உங்க வாக்காளர்கள் பட்டியலை ஏத்துப்போம் அப்படின்னு இதற்கு முன்பாக சொல்லியிருக்காங்களா? சொல்லவே இல்லை. அப்ப இப்ப மட்டும் ஏயா கேக்குறீங்க? இதெல்லாம் வாக்காளர்களின் உரிமையை பறிப்பது போல ஆகாதா? நீங்க துரோகம் பண்றீங்க தமிழ்நாட்டு மக்களோட வாக்காளர்களுக்கு அப்படின்னு ஒரு நியாயமான கோரிக்கையை தானே முன்வைத்திருக்க வேண்டும் இந்த எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதன் மூலமாக. ஆனால் மாறாக விழுந்து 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 எஸ்ஐஆர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆதரிக்கிறார்னு சொல்லும் போது அப்ப இதற்கு பின்னணியில் உள்ள மர்மம் என்ன? எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கிற பட்சத்துல அந்த எதிர்கட்சி மக்களுக்கு ஆதரவாகத்தான் செயல்பட வேண்டும், மக்களுக்கு ஆதரவாகத்தான் குரல் கொடுக்க வேண்டும். மாறாக மக்களுக்கு எதிராக என்னென்ன கொண்டு வராங்களோ, மோடி அரசு மத்திய அரசு கொண்டு வராங்களோ அவை அனைத்திற்கும் ஆதரவு தெரிவிக்கிற இவரெல்லாம் ஒரு எதிர்கட்சி தலைவரா, இதெல்லாம் ஒரு எதிர்கட்சியா அப்படின்ட்டு மறுபடியும் சொல்றேன், நாங்க கேட்கலங்க, ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுக்க கேட்டுங்கிறாங்க. கேட்கறதுல நியாயம் இருக்கு இல்லைங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அதிமுக ஆட்சியில இருந்தாங்க. நான்கு ஆண்டு காலமாக பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பிஸ்கே ஜேபி கட்சியும் அதிமுகவும் கூட்டணியோடு கூட்டணியோடு தமிழ்நாட்டில் ஆட்சியில இருந்தாங்க. அப்பெல்லாம் அந்த காலகட்டத்திலாம் எஸ்ஐஆர் கொண்டு வராமல் இப்ப திடீரென்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடைபெறுவதற்கு சில மாதங்களுக்கு முன்பாக அவசர அவசரமாக எஸ்ஐஆரை கொண்டு வந்து முப்பது தினங்களுக்குள்ள இந்த எஸ்ஐஆர் பணியை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற கட்டாயம் உங்களுக்கு என்ன வந்தது? இவ்வளவு குறுகிய காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான கோடிக்கணக்கான மக்களை கொடுமைப்படுத்துறீங்களே, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்க வேண்டிய எதிர்க்கட்சி தலைவர் எதற்காக அக்கிரம அநியாயமாக ஃப்ரேம் செய்து கொண்டு வரப்பட்ட எஸ்ஐஆருக்கு ஆதரவு கொடுக்கிறாரு? பீகார் மற்றும் பிற மாநிலங்களில் கொண்டு வந்த எஸ்ஐஆர் தான் பாருங்க தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்காங்க. அங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கல, நீங்க மட்டும் எங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க அப்படின்னு கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் பாருங்க சும்மா ஒரு ஷாம்பிளுக்காக பீகார்ல கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்தாங்களே தவிர அங்க கொண்டு வந்து எதையுமே திருத்தல. எஸ்ஐஆர் கொண்டு வந்து நாங்க திருத்திட்டோம்னு சொன்னதற்கு பிறகுதான் பாருங்க அங்க டபுள் என்ட்ரி, நிறைய வாக்காளர்கள் லிஸ்ட்ல பாருங்க டபுள் என்ட்ரிஸ் இருக்கு. எஸ்ஐஆர் பணி நடந்த பிறகு நாங்க சீர்திருத்தம் பண்ணிட்டோம் வாக்காளர் பட்டியலன்னு சொல்லி எஸ்ஐஆர் கொண்டு வந்து சீர்திருத்தம் செய்த பிறகும் கூட எப்படி பீகார் மாநில வாக்காளர் பட்டியல்ல டபுள் என்ட்ரிஸ் இருக்குங்க இவ்வளவு? எஸ்ஐஆரோட நோக்கமே இறந்தவர்கள் பெயரையும் குடிபெயர்ந்தவர்களின் பெயரையும் நீக்குவதுதான் எங்களுடைய நோக்கம் என்று சொல்கிற பட்சத்துல வீடு வீடா போங்க, வீடு வீடா போய் வாக்காளர் பட்டியலை சேகரிங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு எக்ஸோ ஒய்யோ சோட்டோ, யார்ப்பா உங்க பேர் என்ன? எக்ஸ். எங்க உங்க பேர் எக்ஸ் தான் அடையாள அட்டையை காட்டுங்க. இருக்கா? ஆமா இருக்கு. எங்க ஆதார் ஐடியை காட்டுங்க. இருக்கு. ஆ இருக்கா. அப்ப நீங்க உயிர் தானே இருக்கிறீங்க? ஆமா நான் உயிர் தாங்க இருக்கிறேன். நீங்க இங்க தானே இருக்கிறீங்க? இங்க தான் இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க? நாங்க அந்த தெருல இருந்தாங்க. சரி, இதுக்கு முன்னாடி எங்க ஓட்டு போட்டீங்க? நாங்க இந்த பூத்துல போட்டோங்க, அந்த ஏரியால போட்டோங்க, அந்த பாகத்துல போட்டோங்க. அப்போ இருக்கீங்க இல்லைங்களா நீங்க மொத்தமா? நாங்க இருக்கோங்க, என்னங்க உங்களுக்கு சந்தேகம்? அப்போ ஓகே, இவர் காட்டுற அந்த அடையாள அட்டையும் இதற்கு முந்தைய வாக்காளர் பட்டியல் லிஸ்ட்ல இருக்குது, நான் டிக் பண்ணிட்டோம், ஓகேங்க நாங்க பாத்துக்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல வாக்காளர் பட்டியல் பெயரை சரிபார்க்க வேண்டும் என்று சொன்னால் வீடு வீடா போயிட்டு லிஸ்ட் எடுக்க வேண்டியதுதானே. அதற்கு மாறாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் நடந்ததே எஸ்ஐஆர், நடந்ததே எஸ்ஐஆர். அப்படி எஸ்ஐஆர் நடந்த அந்த சமயத்துல உங்களது பெயர் எந்த ஏரியால இருந்தது, எந்த பாகத்துல இருந்தது, எந்த ஓட்டு பூத்துல நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்ற ஒரு விவரங்கள் அனைத்தையும் எடுத்து எழுதுங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்கின்ற ஒரு கேள்வியை ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நியாயமா கேட்கணுமா, கேட்க வேண்டாமா? அடுத்து அசாம்ல கொண்டு வந்தோன்றாங்க. அசாம்ல கொண்டு வந்தது என்னங்க? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கிடையாது, எஸ்ஐஆர் கிடையாது, ஸ்பெஷல் ரிவிஷன். அங்க பாருங்க, அது கூட பாருங்க கொண்டு வரல, கொண்டு வர போவதாக அறிவிக்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி? மற்ற மாநிலங்களை நடத்துவதற்கு பெயர் special intensive revision S I R. Assam மாநிலத்துல மட்டும் எதற்காக ஸ்பெஷல் ரிவிஷன் அப்படின்ற ஒரு தலைப்பை நடத்தணும்? ஏன்னா பாருங்க, அங்கதான் நிக்கிறாரு மோகன் பகவத் அவர்கள், ஆர் எஸ் எஸ் அமைப்பு. அசாம்ல என்ஆர்சி கொண்டு வந்த சமயத்துல, national register of citizen N R C கொண்டு வந்த சமயத்துல எக்கச்சக்கமான லட்சக்கணக்கான சட்டவிரோத குடியேறிகள், அதுவும் பாருங்க இஸ்லாமியர்கள் அதிகப்படியாக இருப்பதாக நாங்கள் கண்டறிந்ததை உறுதிப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த அந்த என்ஆர்சி கொண்டு வந்த சமயத்துல அதிகப்படியாக இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்க. உடனடியாக பாருங்க களத்துக்கு வராரு மோகன் பகவத் அவர்கள். அசாம்ல நடத்தப்பட்ட என்ஆர்சிக்கு எதிராக போர்க்கொடி தூக்குறாரு, இந்துக்கள் பாதிப்படைகிறாங்க, உடனடியாக இந்த என்ஆர்சி நிறுத்தணும். சோ அதனுடைய தொடர்ச்சியாகவும் அதனுடைய வெளிப்பாடு தான் பாருங்க, அசாம் மாநிலத்துல மட்டும் எஸ்ஐஆர் கொண்டு வராமல் ஸ்பெஷல் ரிவிஷன் அப்படின்ற பேர்ல கொண்டு வர போறாங்களாம். ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்றவாறு ரூல்ஸ், ஹாலுக்கு தகுந்த மாதிரி சட்டம் வச்சுக்கோங்க. இப்ப எஸ்ஐஆர்னு கொண்டு வந்து இந்த எஸ்ஐஆரை மேற்கொள்கின்ற ஒரே ஒரு காரணம் வாக்காளர் பட்டியலை சரி செய்வது மட்டும்தான் உள்நோக்கம், அதனுடைய நோக்கம், அதை தவிர எதுவுமே இல்லைன்னு சொல்ற பட்சத்துல எதற்காக வாக்காளர் பட்டியலை மட்டும் சரி செய்யாமல் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு முந்தைய வாக்காளர் பட்டியலோட விவரங்களை கேட்கணும் கேட்கணும். அதிகாரபூர்வமான எதிர்கட்சி தலைவர், பிரதான எதிர்கட்சி தலைவர் நான் தான் நான் தான் நான் தான் தற்குறி மலை இல்ல, நான் தான்ப்பா எதிர்கட்சி தலைவர், நம்புங்க நம்புங்கன்னு கதறினார் இல்லைங்களா ஒரு காலத்துல. நம்பலாம், தப்பு கிடையாது. இப்போ அந்த மாதிரி பிரதான எதிர்கட்சி தலைவராக இருக்கிற பட்சத்தில் என்ன கேட்டிருக்கணும்? ஆமாப்பா, என்னப்பா இது, எதற்காக எஸ்ஐஆர் கொண்டு வந்து நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு டீடைல்ஸை கேட்கறீங்க? அப்படி கேட்கறீங்களா? அதெல்லாம் உங்ககிட்ட இருக்கும் இல்லைங்களா? எலெக்ஷன் கமிஷனோட டேட்டா பேஸ்ல நீங்களே வந்து இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை கொடுக்குறீங்களே, இனுமரேஷன் ஃபார்ம், அந்த ஒவ்வொரு வாக்காளர் பட்டியலை நீங்க கொடுக்கும் போது முந்தைய வாக்காளர் டீடைல்ஸை எடுத்து நீங்களே அதுல ப்ரீ பிரிண்ட் பண்ண வேண்டியதானே? எஸ்ஐஆர் மூலமாக வாக்காளர்களுக்கு வழங்கப்படுகின்ற இனுமரேஷன் ஃபார்ம்ல ஏன் பண்ணல? அதை விட்டு விட்டு மக்கள் ஒவ்வொருத்தரும் தேடி கண்டுபிடிச்சு எடுக்கணுமா? இது ரொம்ப தப்பு இல்லைங்களா அப்படின்னு தான் நியாயமா கேட்டுக்கணும். பிரதான எதிர்கட்சி தலைவராக இருக்கிற பட்சத்துல மக்கள் பக்கம் நின்று கொண்டு, இன்னொரு பக்கம் டிவிகே கட்சி தலைவர் விஜய், எஸ்ஐஆர் யார் கொண்டு வந்தாங்க, யார் நடத்துறாங்க? தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் யாருடைய அதிகாரத்தின் கீழ் இயங்குது? மத்திய அரசோட அதிகாரத்தின் கீழ் இயங்குது. கேட்டாக்கா இண்டிபெண்ட் பாடின்னு சொல்லுவாங்க, கற்பூர் தாட்சி சத்தியம் பண்ணுவாங்க, நம்பாதீங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் பீகார் எலெக்ஷன் போச்சு, எல்லாருக்குமே தெரியும் நாடு முழுக்க. சோ மத்திய அரசு அதிகாரத்தின் கீழ் இயங்கும் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்து நடத்துகின்ற எஸ்ஐஆருக்கும் திமுகவுக்கும் என்னங்க சம்பந்தங்குது?
முக்கியமாக நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ்.
இது யார் பண்ணுறாங்க அப்படின்றது நான் தான் சொல்லி தெரிய தெரிய வேணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை உங்களுக்கு. இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு கைப்பாவையாக இருக்கக்கூடிய சில பேர் வந்து இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
நியாயமா சொல்லணும்னு சொன்னா, உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த எஸ்ஐஆரை அதிகப்படியாக எதிர்த்ததே திமுக தான். ஆனா பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம விஜய் எஸ்ஐஆர் கொண்டு வந்ததே திமுக தான்ற ஒரு பொய்யான தகவலை பரப்பி டிவிகே கட்சி சேர்ந்த ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு வெறியை ஏற்றாரு, கொம்ப சீவி விடுறாரு, தூண்டி விடுறாரு, திமுகவுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை விதைக்கிறாரு. இந்த எஸ்ஐஆர் விஷயத்துல கூட கேட்டாக்கா திமுக எஸ்ஐஆர் எதிர்ப்பதற்கு காரணம் வாக்காளர் பட்டியல் சரி பண்ணக்கூடாது, டபுள் என்ட்ரி இருந்துகிட்டே இருக்கணும், கள்ள ஓட்டு போட்டுனே இருக்கணும், அதன் மூலமாக ஜெயிச்சுனே இருக்கணும்னு சொல்றாங்க. சரி, இப்போ டபுள் என்ட்ரி மூலமாக கள்ள ஓட்டு போடுறாங்கன்னு சொன்னா அப்ப அந்த கள்ள ஓட்டு போடுவதற்கு உடந்தையாக இருப்பது யாரு? ஏன்னா தேர்தல் நடத்துவது மத்திய தேர்தல் ஆணையம். அப்ப கள்ள ஓட்டு போடுறாங்கன்னு சொன்னா கள்ள ஓட்டு போடுவதற்கு உறுதுணையாகவும் உடந்தையாகவும் இருப்பது யாருன்னு சொல்லணும் இல்லைங்களா? அப்ப தமிழ்நாட்டுல கள்ள ஓட்டு விழுது விழுறத வேடிக்கை பார்த்துனது தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொன்னா தேர்தல் ஆணையம் அப்ப ஒழுங்கா செயல்படல. தமிழ்நாட்டிலே பண்றாங்கன்னா அப்ப நாடு முழுக்க ஒட்டுமொத்தமா பிஸ்கெட் ஜேபி கட்சி தொடர்ந்து ஆட்சி அமைச்சுனே இருக்குதுன்னு சொன்னா, ஜெயிச்சுனே இருக்குதுன்னு சொன்னா அப்ப தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்துக்கிறாங்க. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கள்ள ஓட்டு போடுறத எண்ணி நிற்கிறாங்க, எவ்வளவு கள்ள ஓட்டு போடுறாங்கன்ட்டு அதானே சொல்றாங்க.
ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேல இந்த அளவுக்கு டெலீட் பண்ணிருக்காங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல. எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல.
தேர்தல் ஆணையம் எங்கேயுமே எங்கேயுமே ஒழுங்கா ஒர்க் பண்ணல. தமிழ்நாட்டுல ஒழுங்கா ஒர்க் பண்ணலன்னு சொன்னா நாடு முழுக்க தான் ஒர்க் பண்ணல. கள்ள ஓட்டு போடுவதை எவ்வளவு கள்ள ஓட்டு விழுதுன்னு தேர்தல் ஆணையம் எண்ணின்னு இருக்காங்க அப்படின்னு இவங்க தான் சொல்றாங்க, நாங்களா சொல்றோம்? சோ கள்ள ஓட்டு தொடர்ந்து விழ வேண்டும் என்பதற்காகத்தான் எஸ்ஐஆர் திமுக எதிர்க்குதுன்னு சொன்னா, எஸ்ஐஆருக்கு முன்பாகவே எஸ்ஐஆர் இல்லாமலேயே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ஆர் கே நகர் இடைத்தேர்தலின் சமயத்தில் சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு கிடையாதுங்க, சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இடைத்தேர்தல் ஆர் கே நகர்ல வந்த சமயத்தில் நாற்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்கள் இருப்பதை கண்டறிந்து நீதிமன்றத்தில் திமுக கட்சி வழக்கு தொடர்ந்து அந்த போலி வாக்காளர்கள் அனைத்தையும் நீக்கப்பட்டிருக்கு. ஆனா பாருங்க, இதெல்லாம் தெரிந்தும் ஒரு பக்கம் இபிஎஸ் அவர்கள் எஸ்ஐஆருக்கு ஆதரவு கரம் நீட்டி கதறிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இதெல்லாம் எதுவுமே தெரியாம விஜய் எஸ்ஐஆர் கொண்டு வந்தே திமுக தான், திமுக கட்சிக்கு எதிராக போர்க்கொடி தூக்குங்கோ, அப்பதான் நமது யங்ஸ்டர்ஸ் ஓட்டெல்லாம் வாக்காளர் பட்டியலை சேரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஜென்சி வாக்காளர்களை தூண்டி விடுறாரு. எஸ்ஐஆரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் விஜய் இருக்கார் இல்லைங்களா, விஜய் அவரு பிடிஆர் கிட்ட கிளாஸ்க்கு போக சொல்லுங்க.
ஏற்கனவே பல எஸ்ஐஆர் இந்த நாட்டில் நடந்திருக்கு, இதான் முதல் கிடையாது. ஆனாலும் இந்த முறை நான் ஒரு மூணு நாலு காரணத்துக்காக மிகவும் வேதனை அடைகிறேன். ஒன்று, தேர்தல் நாலு மாசத்துல வரும்போது இப்போ உங்களுக்கு என்ன அவசரம்? இரண்டாவது, இதை செய்வதாக இருந்தால் ஃபார்ம் எல்லாம் முன்னாலேயே அடிச்சு நூறு சதவீதம் ஃபார்மை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி பயிற்சி எல்லாம் கொடுத்த பிறகு நீங்க அறிவிக்கணும். நீங்க அறிவிச்ச பிறகு ஃபார்ம் அடிக்கிறீங்க, அறிவிச்ச பிறகு படி பயிற்சி அளிக்கிறீங்க, அறிவிச்ச பிறகு ஆளை தேர்ந்தெடுக்கிறீங்க, யார் பிஎல்ஓவா இருக்கணும், யார் சூப்பர்வைசர். அதாவது எப்படி பண மதிப்பிழப்பில் வாய்க்கு வந்ததை பேசிட்டு அதுக்கப்புறம் நோட் அடிக்கிறது, ஏடிஎம் மாத்துறதுன்னு வேலை செஞ்சிருந்தாங்களோ, இந்த முறையும் ஆசைக்காக ஒன்று அறிவிச்சுட்டு செயல்பாட்டை பற்றி கவலைப்படாமல் அறிவித்து விட்டார்கள் என்ற கவலையும் வேதனையும் வருகிறது.
இதை நாங்க சும்மா விட மாட்டோம், தேர்தல் ஆணையத்தை ஏற்று வழக்கு தொடருவோம், மோடி அரசாங்கத்தை ஏற்று வழக்கு போடுவோம் அப்படின்னு நியாயமா இவர்களின் எதிர்ப்பு தேர்தல் ஆணையம் மற்றும் மத்திய அரசின் மீது தானே இருக்கணும்.
மாறாக வேமா சூசோ இல்லாம ஏதோ தமிழ்நாடு அரசு கொண்டு வந்ததை போல எஸ்ஐஆருக்கு திமுக எடுத்து குரல் கொடுத்துருக்காரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுங்க, ரீஃபில்ல இங்கு அதிகமா இருக்கு கையெழுத்து போடுற அப்படின்னு ஆதரவு கொடுக்கிற இபிஎஸ் அவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இங்குல ரீஃபில் அதிகமா இருக்கு நானும் ஒரு பக்கம் இருக்கிறேன்னு சொல்லி ஆதரவு கொடுக்கிற ரெண்டாவது பக்கம் விஜய். அதற்கும் உதாரணம் ஜன்சுராஜ் கட்சி தலைவரான பி கே பிரசாந்த் கிஷோர் ஒரு தேர்தலை எப்படி நடத்தணும்னு ஒரு கட்சிக்கு டிசைன் பண்ணி கொடுக்குற வியூகவாதியா அவரு. அப்படி இருக்கிற வியூகவாதியான பிரசாந்த் கிஷோர் ஒரே ஒரு தொகுதியில கூட பாருங்க பீகார் மாநிலத்தில் ஜெயிக்கல. ஆனால் பிரச்சார சமயத்துல அவர் போகும்போது அவருக்கு கிடைத்த வரவேற்பு விஜய்க்கு கிடைத்த வரவேற்பை காட்டிலும் டபுள் மடங்கு வரவேற்பு. அங்க பாருங்க, ஜீப்பு மேலாம் எப்படி ஏறி குதிக்கிறாங்க பாருங்க. அண்ணா தலைவா வருங்கால சிஎம் வாங்க வாங்க வாங்கன்னு இங்க எப்படி விஜய் வேனுக்கு மேல இந்த ஜாம்பிஸ் கூட்டம் ஏறி குதிக்கிறாங்களோ அதே மாதிரி அங்க பீகார் மாநிலத்தோட விஜய் அங்க என்ட்ரியான கையோடு இளைஞர்கள் ஜென்சி எப்படி ஏறி குதிக்கிறாங்க பாருங்க. பீகார் மாநில தேர்தல் ரிசல்ட் வந்த கையோடு ஃபர்ஸ்ட் பிரசாந்த் கிஷோர் அந்த இடத்துல சொன்னது என்னங்க, பதினாலாயிரம் கோடி உலக வங்கியில கடன் வாங்கின பிஸ்கேஜேபி கட்சி பதினாலாயிரம் கோடியை அப்படியே பீகார் மாநில பெண்களோட வங்கி அக்கௌண்ட்ல டிரான்ஸ்பர் பண்ணாங்க. அந்த பதினாலாயிரம் கோடிக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த வெற்றின்னு சொன்னாரு. இப்ப நேற்றுக்கு என்ன சொல்றாருங்க, பீகார் மாநில தேர்தலில் நான் தோல்வி அடைந்ததுக்கு காரணம் வேற யாரும் கிடையாது, நான் தான். அந்த மாநில மக்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதற்கு முழு காரணம் நான் தான், நூறு சதவீதம். ஏதோ ஒரு வகையில பீகார் மாநில மக்களோட மனதை நான் கவர்வதற்கு மிஸ் பண்ணிட்டேன். சோ முழுக்க முழுக்க இந்த தோல்விக்கு நானே காரணம் நேற்றைய தினம் சொல்றாரு. மாற்றம் கிடையாதுங்க. டார்கெட் அவருக்கு கொடுக்கப்பட்ட டார்கெட் காங்கிரஸுக்கு விழுற ஓட்டை உடைக்கணும்ன்ற டார்கெட், அவர் அனைத்து தொகுதியிலும் ஜெயிக்கணும்ன்ற டார்கெட் கிடையாது. காங்கிரஸ் கட்சிக்கு விழுற ஓட்டை பீகார் மாநிலத்தில் உடைக்கணும்னு கொடுத்த டார்கெட் தான் அந்த டார்கெட். சோ பிரசாந்த் கிஷோர் தான் பீகார் மாநிலத்தோட விஜய், தமிழ்நாட்டில் இருக்கிற விஜய் தான் பீகார் மாநிலத்தோட பிரசாந்த் கிஷோர். இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு சிபிஐ எஃப்பிஐ எல்லாம் வச்சு தோண்டி எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. விஜயோட அரசியல் ஆக்டிவிட்டிஸை பார்த்தாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பி கே மாதிரி இங்க நிக்க போறாருன்னு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. ஜி வருகை தந்திருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வருகையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வருகை தந்த அந்த வருகையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நாளைய தினம் வெளியிடும் காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.